Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல கோர்ட்ல நீதிபதி வந்து சிந்துவை இப்ப கூப்பிடுறாங்க. சிந்துவை கூப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இவர் உன்னைய வலுக்கட்டாயமாக தானே கூட்டிகிட்டு போய் தாலி கட்டினாரு, அதனால உங்க ரெண்டு பேத்துக்கும் விவாகரத்து பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் சிந்து இருந்துக்கிட்டே இல்லை இல்லை நான் இவரு கூட தான் வாழ்வேன், என் உயிர் போகிற வரைக்கும் நான் இவரு கூட தான் இருப்பேன், எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சிந்து சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்தில் சினேகா சொன்னது நடக்கலை. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜட்ஜி என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு நாள் வந்து டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே பேசி என்ன செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிங்க, இல்லை அப்படின்னா சிவாவுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வேறையா நீதிபதி சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் என்னடானா அன்னபூரணியும் சிந்துவோட அப்பாவும் போய் சினேகாவோட அப்பா கிட்ட கெஞ்சிறாரு. அந்த ஆளே ஒரு ஃப்ராடு, அவர் என்ன செய்வார், அவர் இன்னும் அதிகமாக தான் மிரட்டி விடுறாரு. இந்த பக்கம் சிந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கேயும் போய் ரெண்டு பேரும் பயங்கரமாக மிரட்டுறாங்க. சிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஆறுமுகத்தை காமிக்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா அங்கே தண்ணி இல்லையாட்டுக்கு. அதனால அவரே வந்து கீழே இறங்கி வந்து கிச்சனில் தண்ணி குடிச்சிட்டு ஏறி போகலான்னு போகும்போது படிக்கட்டில் கீழே விழுந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பைரவி தான் வந்து தூக்கிக்கிட்டு போகிறாங்கிற பேரில் கீழே தொப்பு தொப்புன்னு ரெண்டு பேரும் விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் படுக்க வச்சுட்டு அங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் சினேகாவை காமிக்கிறாங்க. சினேகாவோட முன்னாள் காதலனை இப்போ அடைச்சி போட்டு வச்சுருக்காங்க இல்லையா. எப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவா சினேகாவை ஏமாத்திட்டாப்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களோ, அதுக்கு முன்னாடியே இந்த சிந்து இவனை ஏமாத்திருக்காப்லையாட்டுக்கு கால் தெளிச்சு. ஸோ இப்போ ஒரு இடத்துல அடைச்சி போட்டு இப்போ அவனுக்கும் சுயநினைவு வந்துருச்சு. சினேகா மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. எப்படியும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போய் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சினேகா என்னைய காதலிச்சு ஏமாத்திட்டா அப்படின்னு நிரூபிக்க போகிறாங்க. ஏமா நீயே ஒருத்தனை காதலிச்சு ஏமாத்திட்டு இவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறியான்னு ஜட்ஜி காரி திப்பிட்டு சினேகாவுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.